உடல் கட்டுக்கோப்பாக இருந்தார். கண்ணாடி முன் நின்றால் ஒரு வீரனின் உடல் போல நிமிர்ந்து நிற்கும் தோற்றம். தினமும் உடற்பயிற்சி, காலையில் நடையாற்றி, படப்பிடிப்புக்கு முன் சிறிய எக்ஸர்சைஸ், புகை இல்லை, மது இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அப்படியிருக்க MGR உடல் ஏன் உடைந்தது? MGR சிறுநீரகம் ஏன் செயலிழந்தது? இந்த கேள்வி ஒரு மருத்துவ கேள்வி மட்டும் அல்ல, ஒரு மனித தியாகத்தின் கேள்வி. MGR சினிமாவில் நடித்த கதாபாத்திரங்கள் போலவே உண்மையான வாழ்க்கையிலும் ஒரு போராளியாக வாழ்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகள், அறுபதுகள் ஒரு நாள் கூட முழுமையான ஓய்வு இல்லை. வெயிலில் படப்பிடிப்பு, மழையில் ஷூட்டிங், சண்டை காட்சிகளில் உடலில் விழும் அடிகள், டூப் வேண்டாம் என்று சொல்லி தானே செய்த காட்சிகள். அந்த காலத்தில் வலி நிவாரணி மருந்துகள் அவரின் உடலில் அடிக்கடி பயணம் செய்தன. அந்த மருந்துகள் உடனடி வலியை குறைத்தன. ஆனால் உள்ளே உள்ள உறுப்புகளை மெதுவாக சோர்வடைய செய்தன. அதே காலகட்டத்தில் MGR-க்கு நீர் இழிவு வந்தது. நீர் இழிவு என்பது கத்தி போல வெட்டும் நோய் அல்ல. அது மௌனமாக கொல்லும் நோய். வலி இல்லை, அழுகை இல்லை. ஆனால் சிறுநீரகத்தின் சிறு சிறு நரம்புகளை அமைதியாக சிதைக்கும் மேலும் ஒரு சுமை, உயர் இரத்த அழுத்தம். இது ஒரு நடிகனின் அழுத்தம் அல்ல. இது மக்களின் எதிர்பார்ப்பை சுமக்கும் ஒரு மனிதனின் அழுத்தம். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், லட்சக்கணக்கான ஏழைகள், அவர்களின் நம்பிக்கை MGR மீது. உடல் சொன்னது ஓய்வு எடு, மனம் சொன்னது மக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் மனம்தான் ஜெயித்தது, உடல்தான் தோற்றது. பிறகு வந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு. அந்த நாள் MGR முதல்வராக பதவியேற்ற நாள். அன்று முதல் அவர் தனக்காக வாழவே இல்லை. பசியோடு பள்ளிக்குச் செல்லும் ஒரு குழந்தையின் முகம் அவரை தூங்கவிடவில்லை. அதனால் மதிய உணவுத் திட்டம். பால் இல்லாமல் வளர்கிற ஒரு குழந்தையின் உடல் அவரை அமைதியாக இருக்கவிடவில்லை. அதனால் பால் திட்டம். ஏழை மக்கள் அரசு வாசலில் கண்ணீருடன் நிற்பதை பார்த்தார். அவர்களுக்காக அரசையே ஒரு குடும்பமாக மாற்றினார். ஆனால் இந்த எல்லா திட்டங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் இல்லை. MGR-இன் உடல் நலம். மருத்துவர்கள் கெஞ்சினார்கள், ஓய்வு எடுங்கள், பயணத்தை குறையுங்கள். MGR சொன்ன பதில் ஒன்றே, நான் ஓய்வு எடுத்தால் இந்த மக்கள் யாரை நம்புவார்கள்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் சிறுநீரக பாதிப்பு அபாயகரமான நிலைக்கு சென்றது. வெளிநாட்டு சிகிச்சை, நீண்ட நாட்கள் மருத்துவமனை. ஆனால் படுக்கையில் இருந்தபடியே அரசு கோப்புகள். ஒரு மனிதன் உயிருக்கும் மரணத்துக்கும் நடுவில் போராடும் தருணத்திலும் ஒரு மாநிலத்தின் எதிர்காலத்தை முடிவு செய்தார். சிறுநீரகம் தோல்வியடைந்தது. ஆனால் MGR-இன் கடமை உணர்வு ஒருபோதும் தோல்வியடையவில்லை. அவர் தன் உடலை காப்பாற்றவில்லை, தன் நலனை நினைக்கவில்லை. ஏனெனில் அவர் நினைத்தது ஒன்றே, நான் இல்லாத நாளிலும் இந்த மக்கள் பசிக்காமல் வாழ வேண்டும். உடல் வலிமை இருந்தும் சிறுநீரகம் உடைந்தது. அது நோயால் மட்டும் அல்ல, அது தியாகத்தால். MGR ஒரு நடிகன் அல்ல, ஒரு முதல்வர் அல்ல. அவர் தன்னை கரைத்துக் கொண்டு மக்களை கட்டியெழுப்பிய ஒரு வரலாறு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி.